Taste Daily.
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिलता था।
Amit Shah மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அடுத்தது மத்திய அரசாங்கத்தின் வாசலில் வந்தோம். அடுத்தது மத்தியாவில் ஓடுகின்ற ரயிலை மடக்கும், மடக்கும்.
இந்திய அரசை முடக்குவோம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து பேசிய விவகாரம் ரொம்ப நாடு முழுக்க பூதாகரமாக இருக்கு. அம்பேத்கரை ஆதரிப்பவர்கள் எல்லோரும் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டங்களையும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் விசிகவினர் இதை ரொம்ப வலுவாகவே எதிர்க்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக, அந்த எதிர்ப்பு குரலின் ஒரு பகுதியாக, கண்டனம் தெரிவிப்பதின் ஒரு பகுதியாக அண்ணா நகர் தேர்ட் அவென்யூ பகுதியில் இந்த பகுதியைச் சேர்ந்த விசிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் அவங்க சொல்கிற கருத்துக்கள் என்ன, அமித்ஷா அவர்களை நோக்கி அவர்கள் எழுப்புகிற குரல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய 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 அமித்ஷாவை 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 கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு. இந்திய அரசே, ஒன்றிய அரசே, இந்திய அரசே, ஒன்றிய அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அமித்ஷா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விடமாட்டோம், விடமாட்டோம், அமித்ஷாவை பதவி நீக்கும் வரை விடமாட்டோம். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்திலே நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக பதவி வகித்துக் கொண்டிருக்கின்ற அமித்ஷா அவர்கள் ஒரு மடைமாற்றம் செய்துள்ளார்கள். அந்த மடைமாற்றம் என்னவென்றால், இந்த நாட்டிலே one national one country one voters என்ற திட்டத்தை கொண்டு வரார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதை திசை திருப்புவதற்காகவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே அம்பேத்கர் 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 என்று முழங்குகிற நீங்கள் கடவுள் பெயரை சொன்னாதாவது புண்ணியம் கிடைக்கும் என்று பேசியுள்ளார். இது மிகப்பெரிய ஒரு அவதூறு. இந்த அவதூறை இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையிலே இங்கே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் ஆங்காங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைய தினம் அண்ணா நகர் பிஎஸ்என்எல் அலுவலகம் எதிரில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அமித்ஷா அவர்கள் இவ்வாறு பேசியதை பாராளுமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் தொடர்ச்சியான எங்கள் போராட்டங்கள் அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி பாயும். இல்லை என்றால் நாங்கள் மிக விரைவில் மிக தீவிரமான ஒரு போராட்டத்தை தலைவருடைய வாழ்த்துக்களுடன் நல்லாசியுடன் ஆணைக்கிணங்க நாங்கள் நடத்தியே காட்டுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அவர் மன்னிப்பு கேட்கலன்னா?
அடுத்தது மத்திய அரசாங்கத்தின் வாசலில் வந்தோம். அடுத்தது மத்தியாவில் ஓடுகின்ற ரயிலை மடக்கும் மடக்கும்.
இந்திய அரசை முடக்குவோம்.
எனது அம்பேத்கருக்கு பெயருக்கு இழிவு என்று சொன்னால் என் ஆயுள் முழுவதும் போராட நாங்கள் தயார், தயார், தயார். சிறைக்கும் செல்ல தயார்.
நிறைவேறும் வரையில் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம். அம்பேத்கர் பெயரை உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
சார், இப்போ அம்பேத்கர் அவர்கள் பற்றி அமித்ஷா அவர்கள் பேசின அந்த விவகாரத்தில் இப்போ நீங்கள் இந்த போராட்டம் பண்ணுறீங்க. ஆனால் அப்படிலாம் நாங்கள் எதுவும் உள்நோக்கத்தோட பேசலை, அம்பேத்கர் அவர்களை நாங்களும் ஆதரிக்கிறோன்ற மாதிரி நேற்று அமித்ஷா அவர்கள் மறுபடியும் விளக்கம் கொடுத்துருந்தாரு. அதை நீங்கள் எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணுறீங்க? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து மெல்ல மெல்ல சங் பரிவார் கும்பல் வந்து அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழிவுபடுத்தி பேசி மக்கள் மனசுலேருந்து அவங்கள தூக்கி எறிய முயற்சி செய்கிறாங்க. அந்த முயற்சி வந்து ஒருபோதும் நடக்காது. இந்திய அளவில் அம்பேத்கரையும் தமிழ்நாட்டு அளவில் தந்தை பெரியாரையும் அவர்கள் மக்களிடத்தில் தவறான அவர்களை பற்றின கருத்துக்களை விதைப்பதன் மூலம் அவர்களை சிதைக்க பார்க்கிறார்கள். ஒருபோதும் அது நடக்காது. அம்பேத்கரை சீண்டினால் இந்திய அளவில் மக்கள் என்ன செய்வார்கள் என்பதை அவர் பேசிய ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அவர் உணர்ந்து அந்த வார்த்தையிலிருந்து பின்வாங்குகிறார். அவர்களுடைய முன்னோடியான சாவர்கருக்கு எப்படி மன்னிப்பு கேட்குற பழக்கமும் அதே போல் பாஜக மட்டுமல்ல, ஆர்எஸ்ஐ சார்ந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் அனைவருமே பேசிவிட்டு பின்வாங்குவது வழக்கமான ஒன்று தான். ஆனால் அது பெரிதாக நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை.
அதை மன்னிப்பாக நீங்கள் பார்க்குறீங்களா அவர் பேசினதை?
மன்னிப்பு இல்லை, அது நாடகம். பேசிட்டோம், அந்த மக்கள்கிட்ட மறுபடியும் வந்து போய் ஓட்டு கேட்க முடியாது, அதனால் பின்வாங்குறாரு.
இப்போ இதில் ஆனால் நீங்கள் கேட்குறது வந்து ஒரு உரி உரிய நடவடிக்கை, ஓப்பனாக மன்னிப்பு கேட்கணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவர் வந்து பதவி விலக்கப்படணும். இது ரெண்டுமே நடக்கலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இல்லை, இது வந்து நாங்கள் மட்டுமே முன்னெடுக்க வேண்டிய பிரச்சனை இல்லை, மோடியே எடுக்கணும். ஏன் அப்படின்னா மோடி பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லைன்னா நான் வந்து முதல்வராக ஆயிருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். முதல்வராக ஆகலைன்னா இப்போ நான் பிரதமர் ஆயிருக்க முடியாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு பல மேடைகளில். அப்போது மோடி தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும். மக்கள் எதிர்பார்க்குறதே வந்து நடவடிக்கை தான். அது நடவடிக்கை எடுக்கலன்னா மோடி வந்து சொன்னது பொய்யாயிடும்.
சரி, இங்கே தமிழ்நாட்டில் இப்போ விசிகா தரப்புல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்க போகுது உங்களது?
தலைவர் எழுச்சி தமிழர் தான் முடிவெடுப்பார். எதுவாக இருந்தாலும் தலைவர் முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம்.